Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பொங்கலாவின். நண்பர்களே, நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்த மாதிரி ஒவ்வொரு வாரந்தோறும் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணிட்டே இருப்போம் சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸ்ல வந்து ஆல்மோஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 38 மாவட்டங்கள்ல இருந்து ஒரு 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் காலி பணியிடங்கள் அறிவிப்பை பத்தி நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோஸ் வந்து ரிலீஸ் பண்ணிருக்கோம். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சில மாவட்டங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல எந்த மாவட்டத்துல இருந்து எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்திருக்குது, யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னு நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையில தான் நம்மளுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டில இருந்தா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 12/9/2024 வரைக்கும் வந்து டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 5:45க்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சேரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல தான் நம்மளுக்கு இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற பணி பார்த்தீங்கன்னா பிசியோதெரபிஸ்டுக்கு வந்து பேச்சுலர்ஸ் ஆஃப் பிசியோதெரபிஸ்ட் நீங்க எடுத்து படிச்சுக்கணும். இன்டர்வியூ அடிப்படையில தான் வந்து எடுக்க போறாங்க. ஸோ நேஷனல் ஹெல்த் கேர்ல கம்யூனிட்டியில வந்து பாத்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கணும். ஒரு காலி பணிகள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணி மாதம் 13,000 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. சோசியல் ஒர்க்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் இன் சோசியாலஜி அல்லது சோசியல் ஒர்க்கில் வந்து பாத்தீங்கன்னா 2 years minimum maximum experience வந்து இருக்கணும். இன்டர்வியூ அடிப்படையில தான் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. So tobacco control programme district health office Kanchipuram லொகேஷன்ல தான் வந்து உங்களுக்கு வந்து ஒர்க்கிங் இருக்கும். ஸோ 23,800 ரூபாய் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்டிங் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர். இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது டிகிரி முடிச்சுக்கலாம், 1 இயர் பிஜி டிப்ளமோ முடிச்சுக்கலாம், இல்லைன்னா கம்ப்யூட்டருக்கு அப்ளிகேஷன் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், டைப் ரைட்டிங் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், தமிழ் அண்ட் இங்கிலீஷ். ஸோ இன்டர்வியூ அடிப்படையில் தான் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. So state bureau of health intelligence district health office காஞ்சிபுரத்துல இருந்து தான் வந்து நீங்க ஒர்க் பண்ண போறீங்க. ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 13,500 ரூபாய் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நான்காவது பணி பார்த்தீங்கன்னா லேபர் எம்எம்யூ டிரைவருக்கு வந்து 8th pass பண்ணியிருந்தாலே போதும். ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் கண்டிப்பா வச்சுக்கணும். இன்டர்வியூ அடிப்படையில் எடுக்க போறாங்க. Labour MMU vehicle district health office காஞ்சிபுரத்துல வந்து நீங்க ஒர்க் பண்ண போறீங்க. ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 13,500 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா லேபர் எம்எம்யூல வந்து அட்டெண்டர் கம் கிளீனருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், நீங்க வந்து படிச்சிருக்கணும் அவசியமே கிடையாது.
இன்டர்வியூ வந்து கண்டிப்பா வச்சுதான் எடுக்க போறாங்க. Labour MMA vehicle district health office தான் நீங்க ஒர்க் பண்ண போறீங்க. ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மாதம் 8,500 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. Immunisation vaccine cold chain manager posting வந்து பாத்தீங்கன்னா கிராஜுவேஷன் முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா பப்ளிக் ஹெல்த் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் எடுத்து படிச்சிருக்கலாம், இல்லைன்னா சோசியல் சயின்ஸ் எடுத்து படிச்சுக்கலாம், இல்லைன்னா மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட் எடுத்து படிச்சுக்கலாம், supply chain management, refrigerator, AC repair and reputed university. So இதோ ரிலேட்டட்ல வந்து எதாவது நீங்க எடுத்து படிச்சுக்கலாம். இன்டர்வியூ அடிப்படையில் எடுக்க போறாங்க. இம்யூனைசேஷன் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸ்ல தான் நீங்க ஒர்க் பண்ண போறீங்க. ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மாதம் 23,000 சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஆதரவு ஊதிய, அதாவது சப்போர்ட் ஸ்டாஃபுக்கு வந்து பாத்தீங்கன்னா 8th முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்கு வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமோ முடிச்சிருந்தாலே போதும். ஸோ இது வந்து இன்டர்வியூ கிடையாதுங்க. டேரக்டா வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஜாப் போஸ்டிங் கொடுத்துருவாங்க. 2 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. 8,500 18,000 சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ 12th முடிச்சுக்கலாம், இல்லைன்னா 10th முடிச்சிருந்துருக்கலாம், இல்லைன்னா டிகிரி முடிச்சிருந்துருக்கலாம். நான் இன்டர்வியூ அடிப்படையில் எடுக்க போறாங்க. ஹெல்த் வெல்னஸ் சென்டர்ல தான் நீங்க ஒர்க் பண்ண போறீங்க. 2 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. மாதம் 14,000 ரூபாய் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பெர்மனன்ட் ஜாப் கிடையாது. இது வந்து கான்ட்ராக்ட் அடிப்படையில தான் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அண்டர்டேக்கிங் கடிதம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிருக்கணும். ஸோ அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், எண் 42A, rail road, அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் வளாகம், காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் மாவட்டம் 631 501. மொபைல் நம்பர் முதற்கொண்டு கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க டைரக்டா கால் பண்ணி கூட வந்து கேட்டுக்கலாம். அடுத்து வந்து செல்ஃப் அட்டாச்சு காப்பி வந்து நீங்க அட்டாச் வந்து பண்ணிருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போறது அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்றதுன்னு பார்க்கலாம். போட்டோ ஒட்டிடுங்க, சிக்னேச்சர் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருங்க. உங்களோட நேம் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களோட தகப்பனார் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. என்ன போஸ்டிங் அப்ளை பண்ண போறீங்க, மல்டிபிள் போஸ்டிங் அப்ளை பண்ணணும்னா தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போடணும். கல்வி தகுதி வந்து என்ன, அதோடைய சான்றிதழ் வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் வந்து எடுத்து ஜெராக்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட் என்ன மதத்தை சார்ந்தவர்கள் அதை மென்ஷன் பண்ணுங்க. அதோடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட் அதாவது ஜாதி சான்றிதழ் அட்டாச்மெண்ட் ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச் பண்ணணும். ஆதார் கார்டு நம்பர் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதோடைய டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும். மொபைல் நம்பர், இமெயில் ஐடி வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஏதாச்சும் வந்து இருக்குதா வந்து நீங்க மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா அது கூட டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும். ஸோ உங்களுடைய கரண்ட் அட்ரஸ் வந்து நீங்க மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கான ப்ரூஃபும் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிடுங்க. எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்ண போறீங்க, தேதி, உங்களுடைய சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட போட்டோ ஒட்டி விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கண்டிப்பா உங்களுடைய சிக்னேச்சர் வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க.